Hi friends, Sindhu Bhairavi சீரியலில் அடுத்த வர எபிசோடில் என்ன மாதிரி ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சிந்து வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் வந்து எதை நினச்சும் கவலைப்படாமல் இருங்க. நானே வந்து ஒவ்வொரு முறையும் உங்கள் முகத்தை பார்க்கும்போது உங்களை ஏமாற்றி கல்யாணம் பண்ணதை நினச்சி நான் அந்த அளவுக்கு வருத்தத்தில் இருக்கேன். இங்கே பாருங்க, கண்டிப்பாக வந்து உங்கள் மனசு மாறுமா இல்லையான்றது எனக்கு தெரியல. ஆனால் என்னால் முடிஞ்ச முயற்சி நான் செய்வேன். என்ன நினச்சி கூட நீங்கள் அந்த அளவுக்கு தானே வருத்தப்பட்டிருப்பீங்க. ஸ்னேகா நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு புலம்பும் போது எனக்கும் குற்ற உணர்ச்சியாக தான் இருக்கு. ஏன்னா நானும் உங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை துரோகத்தை பண்ணியிருக்கேன்ல டாக்டர்னு சொல்லிட்டு சிந்து வந்து சொல்கிறாங்க. உடனே ஸ்னேகாவை பற்றி வந்து என்கிட்ட பேசாத, எதை பற்றி பேசுகிற ஒரு எண்ணத்துலேயும் நான் இல்லை, நான் தனியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன் சிந்துன்னு சொன்னதும் உடனே சிந்து அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இது எல்லாமே சிட்டு வந்து பார்த்துட்டு, என்னாச்சு சிந்து, ஏன் இப்படி வந்து நீ அழுதுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை டாக்டர் அப்படி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு, ஸ்னேகா இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணியிருக்க கூடாது இல்லைன்னு எல்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. உடனே சிட்டு வந்து சிந்துக்கிட்ட, அப்படின்னா நீ என்ன பண்ண போற, டாக்டரோட மனசை வந்து அவருடைய மனசுல இருக்க காயத்தை வந்து நீ ஆத்தணுன்றதுக்காக நீயே எல்லார் முன்னாடியும் போய் உண்மையை சொல்ல போறியான்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக சிவா டாக்டர் வந்து உன்னுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு உன்னை ஒரு மனைவியை ஏற்றுக்கணுன்ற எண்ணத்துல கூட இருக்கலாம்ல, அது எதுவுமே புரிஞ்சுக்காம நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? அவர் ஒரு வேளை ரெக்கார்டு இது பண்ணி வச்சிருந்தா அப்போ ஒட்டு மொத்தமாக உன் வாழ்க்கையே போயிருக்குமே. பூரணி அம்மா உன் மேல எந்த அளவுக்கு மதிப்பு மரியாதை வச்சிருக்காங்க, அந்த மதிப்பு மரியாதையை வந்து நீ கெடுத்துக்கணுமானெல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு யார் என்னை பத்தி என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, எனக்கு தேவை என் டாக்டரோட அன்பு பாசம் அரவணைப்பா எனக்கு கிடைக்கணும். அப்படி கிடைக்காம ஒவ்வொரு நிமிஷமும் அவர் என்கிட்ட கோபப்பட்டு இருந்தாலும் அவரோட முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அது மட்டும் தான் எனக்கு தேவை. அப்படி ஒருவேளை டாக்டர் என்னை ஒட்டு மொத்தமாக வேர்த்துட்டேன், நீ என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையில்லைன்னு சொன்னா அடுத்த நிமிஷமே என் உசுறு போயிடுன்னு சொல்லி சிந்து சிட்டுக்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுட்டு அங்கிருந்து போறாங்க. இது எல்லாமே வந்து சிவா கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப சிவா என்ன செய்ய போறாங்க? சிட்டுக்கு எல்லா உண்மைன்ற தெரிய விஷயத்த வந்து அன்னபூரணிக்கு தெரியப்படுத்துவாங்களா, சிந்துவும் சிவாவும் பிரிவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.